அப்படிங்கிறதை இதே ஓமை அங்க சொல்றார். ஆட்கொண்ட பொழுது சொன்ன இதே ஓமை அங்க பெருமான் திருவடியில் சேர்ற பொழுது சொல்றார். அங்க போய் வெள்ளை யானையிலிருந்து அந்த திருவணுக்கன் திருவாயில இறங்கி உள்ள போறார். அப்படி உள்ள செல்லுகின்ற பொழுது சாமியை பார்த்தோன்னு அவருக்கு ஒரு வேகம் வருது. ஏன்னா 18 ஆண்டுகள் இந்த மண்ணுலகத்தில் இருக்கிறார். இறைவனை பிரிந்து 18 ஆண்டுகள் மண்ணுலகத்தில் இருக்கிறார். சாமிக்கு என்ன ஒரு ஏக்கம், 18 வருஷம் நம்முடைய தோழரை விட்டுட்டு நாமளும் தனியாக இருக்கிறோமேன்னு அவருக்கு ஒரு ஆசை. அப்போ எப்படி போய் சேர்ந்தாருங்கிறது அங்கே சொல்றாருங்க. சென்று கண்ணுதல் திருமுன்பு தாழ்ந்து விழுந்து எழுந்து சேனிடை விட்டகன்று கோவினை கண்டு அணைந்ததென காதலின் விரைந்து எய்தி நின்று போற்றிய தனிப்பெரும் தொண்டரை நேரிழை வளப்பாகத்து ஒன்றும் மேனியர் ஊரனே வந்தனை என்றார் உலகுய்ய அப்படின்னார். பாரு, ரெண்டு பேர்த்துக்கும் அதாவது ஒரு அன்புன்னா எப்படி இருக்கணும்னா ரெண்டு பேருக்கும் இருக்கிறது தான் அன்பு இல்லைங்களா? இப்போ சுந்தரர்கிட்டையும் அது அந்த அன்பு பெருகி கிடக்குது, சாமிகிட்டே அந்த அன்பு நிறைய இருக்குது. அது எப்படி போனார் அப்படிங்கிறத சொல்றாரு. சேனிடை விட்ட கன்று கோவினை கண்டு அணைந்ததென. தாய் பசுவை பிரிந்த ஒரு கன்று குட்டி மீண்டும் தாய் பசுவை பிரிஞ்சு போய் சேர்ந்தது போல சேர்ந்தாராம். இந்த சேனிடை விட்ட கன்று கோவினை கண்டு அணைந்ததென காதலின் விரைந்து எய்தினார். வேகமா போறார். உள்ளுக்குள்ள போயிட்டு சாமி பார்த்தோன்னு வேகமா போறார். போய் அப்படியே சாமி என்னுடைய திருவடி வணங்குறாரு. சாமி, நான் எத்தனையோ மண்ணுலகத்துல தவறுகள் செய்தேன், அப்படி என்னுடைய பிழையெல்லாம் பொறுத்து எனக்கு உங்களுடைய திருவடி கொடுத்துருக்கிறீங்களே அப்படின்னு சாமியினுடைய திருவடியில் போய் விழுகிறார். அப்ப சாமி சொல்றாராம், உரனே வந்தனை அப்படின்னாராம். நம்பி ஆரூரா சீக்கிரமா வா என்று சொல்லி இறைவனை ஏற்றுக்கொண்டார் என்று சொல்லி சொல்வார். அங்க சொல்றது அந்த சேனிடை விட்ட கன்று கோவினை கண்டு அணைந்து அப்படிங்கிறது தாய்ப்பசுவை பிரிந்த கன்று மீண்டும் சென்று அந்த தாய்ப்பசுவை சேர்ந்தது போலங்கிறாரு. இந்த ஓமை கண்ணப்ப நாயனார் பணத்துல மட்டும் மாறுது. எப்படி மாறுதுன்னா, முத முதல்ல கண்ணப்ப நாயனார் போய் சாமியை பார்க்கிறார். சாமியை பார்த்த உடனே தேவர் தனியா இருக்கிறாரு, அவர் பசிக்கும்.